இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, பாவிகளை மீட்க கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்தார். ஆண்டவர் இயேசு இவ்வுலகிற்கு வந்தது நம்மை எல்லாரையும் மீட்பதற்காக. இதை நாம் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், அல்லது இது நம்ம எல்லோருக்கும் ஏற்றத்தக்கதாக இருக்க வேண்டுமென்றால், நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம், முதன்மையான காரியம், ஆண்டவர் இயேசுவை நான் ஏற்றுக்கொள்ள, இயேசுவினுடைய உண்மையான பிள்ளையாக நான் இருக்க வேண்டுமென்றால், என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல், என்னுடைய வார்த்தையினுடைய வெளிப்பாடு, பாவிகளுள் நான் பெரும் பாவி, அந்த பாவிகளுள் முதன்மையான பாவி நான் என்று பவுலடியார் சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், யூத மதத்தின் மீது கொண்ட பிடிப்பின் காரணமாக, யூத கொள்கையின் மீது கொண்ட பிடிப்பின் காரணமாக கிறிஸ்தவத்தை வெறுத்தார், கிறிஸ்தவர்களை வெறுத்தார். யார் யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகின்றார்களோ அவர்களை வதைத்தார், துன்புறுத்தினார், இகழ்ச்சிக்குள்ளாக்கினார். கிறிஸ்தவ மதத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் கங்கணம் கட்டிக்கொண்டு கடிதத்தை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவ மதத்தை அழிக்க அவர் முற்படுகின்ற போதுதான் தமஸ்கஸிலே ஆண்டவர் அவருக்கு காட்சி கொடுத்து, நீ ஏன் என்னை துன்புறுத்துகிறாய், நீ ஏன் என்னை இகழ்ச்சிக்குள்ளாக்குகிறாய், நீ ஏன் என்னை வதைக்கிறாய்? ஆண்டவரே, கியூரியோஸ் என்ற கிரேக்க வார்த்தைக்கு ஆண்டவரே நீர் யார்? நீ துன்புறுத்தும் இயேசுதான் நான். அந்த நேரம் முதல் தன்னுடைய அந்த பழைய வாழ்க்கை, கடந்த வாழ்க்கை, பாவமான வாழ்க்கை, அந்த பாவமான வாழ்க்கை அவர் உணர்ந்ததனால், அந்த வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்ததனால், கடவுளுடைய அருளால் அவர் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அந்த பாவிகளுள் முதன்மையான பாவினான், ஆயினும் கடவுள் எனக்கு நிறைவாழ்வை கடவுள் எனக்கு இறங்கினார். நிலை வாழ்வை அடைய இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொள்ள நான் முன்மாதிரியாய் விளங்க வேண்டும் என்பதற்காக முதன் முதலில் என்னிடம் இந்த முழு பொறுப்பை காட்டினார். த பிரசிடென்ட்ஸ், நான் தான் முன்மாதிரி. யார் தன்னை முதன்மையான பாவிகளாக கருதுகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் முதன்மையான பாவி அல்லது முதன்மையான எடுத்துக்காட்டு நான் தான் என்பது உலக வேண்டும், நான் சாட்சியாக விளங்க வேண்டும் என்பதற்காக பாவியாகிய அவரை கடவுள் ஆண்டவர் இயேசு தேர்ந்தெடுத்து தன்னை ஒழிக்க வேண்டும், கிறிஸ்துவ மதத்தை ஒழிக்க வேண்டும், கிறிஸ்தவத்தை அடியோடு வேரோடு பிடுங்க வேண்டும் என்று சொன்ன அவரை கிறிஸ்துவ மதத்தின் ஆணி வேராக மாற்றுகிறார். கிறிஸ்துவ மதத்தினுடைய கொள்கையை பரப்புவதற்காக, கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்து வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்று சொல்லி the disciples of the Gentiles, நம்ம எல்லாருக்கும் அவர்தான். அவர் யூதர் மதத்திலிருந்து யூதர் அல்லாதவருக்கு கிறிஸ்துவை போதித்து கிறிஸ்துவுக்காக தன்னுடைய வாழ்க்கையை கடைசி வரை அவர் மாற்ற காரணம் நான் பாவி மாமனிதர் என்று எல்லோராலும் போற்றப்படுகின்றவர். அவர் குழந்தை பருவத்தில் இருந்தபொழுது, பதின்ம பருவத்திலே, பள்ள பள்ளி பருவத்தில் இருந்த பொழுது அவருக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருக்கிறது. எனவே இந்த புகைப்பிடிப்பதற்காக தன்னுடைய அப்பாவுடைய சட்டை பாக்கெட்லேருந்து அப்பப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா காசு எடுக்க ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் அந்த சட்டையில் காசு இல்லை. கடைசியில் தன்னுடைய தந்தையினுடைய தங்க காப்பை திருடுகிறார். திருடி அவர் போய் பிடிப்பதற்காக செல்கின்ற பொழுது அவருடைய மனதிலே உறுத்தல் ஏற்படுகிறது, ஏதோ ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. தான் ஒரு பெரிய தவறு செய்கின்றோம் என்பதை அவர் உணர்ந்தவராக தன்னுடைய தவற்றை நினைத்து பார்த்து மனம் வருந்தி, நான் தவறு செய்துவிட்டேன், எனவே நான் என்னுடைய தந்தையினிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். ஒருவேளை நான் என்னுடைய தந்தையினிடத்தில் இதை சொன்னால் அவர் என்னை அடித்து துவைத்து விடுவார், நொறுக்கி விடுவார் என்று பயந்தாலும் ஒரு சீட்டிலே எழுதி, நான் இந்த மாதிரி தவறு செய்து விட்டேன், உங்களுடைய சட்டை பாக்கி காப்பை திருடி விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி அந்த காகிதத்தை தந்தையினிடத்திலே கொடுக்கிறார். அதை வாங்கி அந்த தந்தை அதை கிழித்து குப்பையிலே போட்டுவிட்டு தன்னுடைய மகனை மார்போடு அரவணைத்து கொள்கிறார். அந்த அரவணைப்பு தான், அந்த இரக்கம்தான், அந்த தந்தையின் அன்புதான் அவரை பிற்காலத்தில் மகானாக மகாத்மமாக மாற்றியது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நான் கடவுளுக்கு பாவிகளுக்கெல்லாம் பாவி, பெரும் பாவி என்று தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்ததனால்தான் பவுலடியார் கிறிஸ்துவினுடைய சீடராக, கிறிஸ்துவை இவ்வுலகத்திற்கு அறிவிக்கின்றவராக மாறுகிறார். எனவே நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பல நேரங்களிலே நாம் கடவுளுக்கு முன்பாக நம்மை நாமே பெருமை பாராட்டிக் கொள்கின்றோம், நம்மை நாமே கடவுளுக்கு முன்பாக உயர்த்து கொள்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நம்மையே நாம் தாழ்த்துகின்ற போது அவர் உயர்த்துகிறார். ஆண்டவரே, நான் தூசியும் சாம்பலுமானவன், நான் நான் வந்து ஒரு தூசி அப்படின்னு நம்ம சொல்லுகின்ற பொழுது அந்த தூசியிலிருந்து கடவுள் நம்மை தூக்கி நிறுத்துகிறார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய பதிலுரை பாடல் சொல்லுகிறது. இன்றைய பதிலுரை பாடல் என்பது பாஸ்கா உணவிற்கு முன்பாக பாடப்படுகின்ற ஒரு பாடல். கூடார பெருவிழாவிலும் பாடப்படும். எனவே பெந்தகோஸ்து பெரு பெந்தகோஸ்து விழாவிலும் பாடப்படும் யூதர்களுடைய பழக்கப்படி அந்த ஒரு பாடல். ஏழைகளை தூசிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகிறார், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து கை தூக்கி விடுகிறார். திருப்பாடலாசிரியர் பாடுகிறார். ஒரு பெரிய செல்வந்தர், அந்த செல்வந்தருக்கு நல்ல அமைதியான சந்தோஷமான வாழ்க்கை போய்கொண்டு இருந்தது. நல்ல மனைவி, ஒரு பெண் குழந்தை, பைண்டிரல்லா என்று அந்த பெண் குழந்தை. இவ்வாறு சென்று கொண்டிருந்த அவர்களுடைய குடும்பத்தில் திடீரென அந்த பெண் தாய் இறந்து விடுகிறாள். தன்னுடைய ஒரே மகளை வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த செல்வந்தர் மனம் முடிக்கிறார். அவர் மனம் முடித்தவுடன் அந்த இரண்டாவது மனைவியாக வந்தவர் இந்த பெண் குழந்தையை பாதுகாக்கிறார், நன்றாக வளர்க்கிறார் ஒரு குறிப்பிட்ட காலம் பிறகு. ஆனால் அவருக்கு குழந்தை பிறக்க ஆரம்பிக்கிறது. குழந்தை பிறந்தவுடன் என்ன செய்கிறார் என்றால் கவனமெல்லாம் தன்னுடைய இரு குழந்தைகள் மேல் திரும்புகின்றது. எனவே இந்த பைனரெல்லாவை அவர் துன்புறுத்துகிறார், வதைக்கிறார். ஒரு மாற்றாங் அன்னை போல் அவர் நடத்துகிறார். இரண்டாம் தாய் அல்லவா, அவர் பல்வேறு விதமான கொடுமைக்கு உள்ளாகிறார், வதைக்கு உள்ளாகிறார். எனவே எந்த அளவுக்கு அவர் இவரை வதைக்கிறாரோ அந்த அளவுக்கு இந்த பெண் இளம் பரு பருவ இளம் பருவ இளம் பெண்ணாக மாறுகிறார். கடவுள் மீது நம்பிக்கை கொள்கிறார், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்கிறார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு கிரு ஆண்டவருக்குள் அவள் இன்னும் அதிகமாக ஈர்க்கப்படுகிறார். இவ்வாறு வளர்ந்து வந்த அந்த காலகட்டத்திலே திடீரென்று அந்த நாட்டினுடைய மன்னனுக்கு தன்னுடைய மகனுக்கு பெண் பார்க்க வேண்டும் என்று அந்த பெண் பார்க்கின்ற பள்ளம் ஆரம்பிக்கப்படுகின்றது. எனவே அந்த மன்னன் ஒரு கட்டளை போட்டு உலகத்தில் இருக்கின்ற நாட்டில் இருக்கின்ற எல்லா இளம்பெண்களை வரவழைத்து தன்னுடைய அரண்மனையிலே நடனமான சொல்கின்றான். எல்லா பெண்களும் போய் செல்கின்றார்கள், இந்த தாயினுடைய இந்த இரண்டு பெண்களும். ஆனால் இந்த பெண்ணை அவள் வீட்டிலே பூட்டி வைத்து விட்டால் செல்லக்கூடாது என்பதற்காக இவள் அறையிலே அங்கள் பூட்டி வைக்கப்படுகிறாள். நடனம் ஆடுகின்றார்கள். வானதூதர் அங்கே தோன்றி இந்த பெண்ணை ஒரு குதிரையில் அழைத்து சென்று அந்த அரண்மனையிலே கொண்டு விட்டு விடுகிறார். அரண்மனையில் அவர் நடனம் ஆடி கொண்டிருக்கிறார். அவ்வாறு நடனமான சென்றபொழுது அந்த வானதூதர் அவருக்கு சொன்ன ஒரு வார்த்தை, பன்னெண்டு மணிக்குள் திரும்ப வேண்டும். நடனமாடுகிற நேரத்திலே அந்த இளவரசன் அங்கு வருகின்றான். இந்த பெண்ணுடைய அழகிலே அவன் ஈர்க்கப்படுகிறான். ஆனால் அதற்குள் நேரம் பன்னிரெண்டு நெருங்கினாலே உடனே இந்த பெண் வேகமாக ஒடியாறுகின்றாள். ஒடியாறுகின்ற வந்து அந்த வானது சொன்னதைப் போல மீண்டும் அந்த குதிரையிலே ஏறி அவள் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். அவ்வாறு அவள் ஓடுகின்ற அவளை தேடி ஓடி பிடிக்க இந்த இளவரசன் ஓடுகின்றான். ஓடுகின்ற நேரத்தில் அவன் அவள் அவளுடைய ஒரு கால் செருப்பு கலண்டு விடுகிறது. அதை விட்டு விட்டு ஓடுகிறாள். இவன் அந்த செருப்பை எடுத்து இந்த செருப்புக்கு சொந்தக்கான அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள் என்று சொல்ல நாடு முழுவதும் தண்டரா போடப்பட்டு அந்த பெண் அழைத்து வரப்படுகிறாள். கடைசியாக அவள் மணமுடிக்கப்படுகிறாள். ஏழைகளை தூசியிலிருந்து அவர் தூக்கி நிறுத்துகிறார், வறியவரை குப்பை மேட்டிலிருந்து தூக்கி விடுகின்றார். இதுதான் கடவுள். எனவே யார் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து, கடவுள் மீது நம்பிக்கை வைத்து, நான் அனாதை, நான் ஏழை, நான் எளியவன், எனக்கென்று யாரும் இல்லை, என்னை தூக்குவதற்கு யாரும் இல்லை, என்னை தூக்கிவிடுவதற்கு வாழ்க்கையில் யாரும் இல்லை என்று நாம் சோர்ந்து ஒதுங்கி கிடக்கின்ற பொழுது கடவுள் நம்மை உயர்த்துவார். அதனால தான் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடுவது மட்டும் முக்கியமல்ல, ஆனால் யார் என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கின்றார்களோ அவர்கள்தான் உண்மையான என்னுடைய பிள்ளைகளாக இருக்க முடியும், அவர்கள்தான் என்னுடைய சீடர்களாக இருக்க முடியும். ஏன்னா லூக்கா வந்து ஒரு டாக்டர், மத்தேயு வந்து ஒரு யூதர். எனவே அவர் பாலஸ்தீனத்தைச் சேர்ந்தவர். அந்த நதி ஓரம் எல்லாம் அவருக்கு தெரியும். இவர் வந்து மெடிசன். அதனால தான் அந்த லூக்கா என்ன சொல்கிறாருன்னா, அந்த பாறையின் மீது அடித்தளமிட்ட அந்த வீடு கட்டுறதை பற்றி சொல்கிறார். ஏன் காரணம் என்றால், அந்த ரிவர் பக்கத்தில் பார்க்குறதுக்கு மண் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். உடனே நம்ம ஈஸியாக அந்த மண்ணு கட்டி கட்டிட்டோம்னா மழை காலத்தில் அதிகமாக வெள்ளம் வருகின்ற பொழுது அல்லது மிக சுலபமாக ஈஸியாக கட்டப்பட்ட அந்த வீட்டை அடித்து செல்லும். ஆனால் பாறை நல்ல ஆழமாக அந்த அடித்தளத்தை தோண்டி பாறையிலே கட்டப்பட்ட அந்த வீண் அந்த வீடானது எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் மழை பெய்தாலும் அவற்றை ஒன்றும் அசைக்க முடியாது. எனவே அதைத்தான் மத்தேயு மிக அழுத்தமாக சொல்லியிருப்பார். எனவே பாறை மீது கட்டப்பட்ட வீட்டை போல அந்த எவ்வாறு அது பேசிக் அந்த அடித்தளம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறதோ அதை போல நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டு, ஆண்டவருடைய வார்த்தையின் மீது நாம் நம்பிக்கை கொண்டு, கிறிஸ்துவை நாம் முழுமையாக பற்றி கொண்டு, கிறிஸ்துவின் மீது நம்மை முழுமையாக அவருடைய மார்பிலை நாம் சாய்ந்து கொள்கின்ற பொழுது ஆண்டவரின் அருள் பாய்ந்தோடும். எப்போ நான் ஒன்றுமே கிடையாது, நான் பாவி, நான் குப்பை என்று எப்போ பவுலடியார் சொல்கிறார், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார். எனவே அதற்கு அதுவரை இருமாப்பு கொண்டிருந்த அந்த பவுல், நான் ஒரு யூதன், நான் படித்தவன் என்று இருமாப்பு கொண்டிருந்த அந்த பவுல் ஆண்டவர் இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்ட பிறகு பாவிகளுள் முதல் பாவி நான் என்று சொன்னவுடன் கடவுளுடைய இரக்கம், இதுவரை கிறிஸ்தவர்களை துன்புறுத்தியவர், அந்த கடவுளுடைய இரக்கம் அவரை ஆட்கொள்கின்றது. ஆண்டவருடைய அருளால் ஆட்கொள்ளப்பட்டதுனால தான் அவர் என்ன சொல்கிறாரு, my grace is sufficient for you, the more I am weak then I am strong. எனது பலவீனமே எனது பலம், நான் பலவீனமாக இருக்கிறேன். கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஒன்பதாவது இயல் பத்தாவது வசனம். நான் பலவீனமாக இருக்கிறேன், ஆண்டவருடைய அருளால், ஆண்டவருடைய இரக்கத்தால் தென் I am strong. காரணம்னா அவர் பாவி என்று உணர்ந்ததனால் கடவுளுடைய இரக்கத்தால் அருளால் பலமானவராக திடம் பெற்றவராக ஆட்கொள்ளப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலத்தை தேடி அருளை தேடி இடத்திலே வந்திருக்கின்றோம். அந்த அன்னையை பார்த்து, அம்மா, நான் உன்னை பற்றி கொள்ளுகின்ற பொழுது, உன்னுடைய திருவடிகளில் நான் பற்றி கொள்கின்ற பொழுது, உம்முடைய உண்மையான பிள்ளையாக நாம் இன்னைக்கு அம்மா என்னை பாருங்க என்று கதறுகின்ற பொழுது, அன்பே என்று நம்மை அரவணைக்க தாய் காத்திருக்கிறார். எனவே தாழ்ச்சியோடு அந்த அன்னையினுடைய முகத்தை பார்த்து, நான் பாவி, இந்த பாவியான அந்த பிள்ளையை பாருங்க என்று கேட்போம். அன்னை நம்மை அரவணைப்பாள்.